யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏதோ டம்மி பாபாவுக்கு ஏதோ வியாதி வந்துட்டான். அந்த வியாதி என்னன்னா டிபி தான். டம்மி பாபா நீங்கள் போய் முதல்ல டிபிக்கு செக் பண்ணுங்க. ஏன்னா நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்க கூட இருக்கிற ஆளுக்கு டிபி இருக்கு டிபி இருக்குன்ட்டு. அதுதான் உங்களுக்கு வந்துட்டு போல. நானும் நிறைய டைம்ல உங்க கமெண்ட்டு இதெல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க உங்க உடம்பு வந்து மெலிஞ்சுக்கிட்டே போகுது, ஏதோ இந்த பொண்ணுக்கு வியாதி இருக்குன்னு சொல்லி. அது வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு, உங்களுக்கு டிபி தான். உம் அதுவுமே அக்கா ரொம்ப பில்டப்பாக சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மீடியாவில் வந்து இந்த வியாதி இருக்குன்னு சொன்னால் உடனே அவ்வளோ ஆம்புலன்ஸும் அவ்வளோ மீடியாவும் இவங்கள வச்சு செஞ்சிருவோம் இதுன்றுவாங்களாமா. நீங்கள் ரொம்ப அவ்வளோ ரேஞ்சுக்கெல்லாம் ரொம்ப பில்டப் பண்ணாதுங்க, அந்த அளவுக்கு நீங்களும் வரத்து கிடையாது சரியா? கொஞ்சம் தற்பெருமையை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. நீங்களே உங்களை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பெரிய மகாராணி ரேஞ்சுக்கு கொண்டு போகாதீங்க சரியா? அப்புறம் வந்து அக்காவுக்கு வந்து வெளியில போயிட்டு வந்ததுனால அக்காவுக்கு சேராம இதாயிருச்சா, அடுத்தவங்க மூச்சு காத்து பட்டதுனால அடுத்தவங்களை தொட்டதுனால அவன் அக்காவுக்கு சேராம வந்து உடம்பு சரியில்லாம ஆயிருச்சா. அக்கா நீங்க சிங்கப்பூருக்கு என்ன கலை சேவை பண்ண போனீங்களா அக்கா? அங்கெல்லாம் நீங்க ஒருத்தரையும் தொடாம ஒருத்தவங்க மூச்சு காத்து படாம வந்தீங்களா அக்கா? அப்பெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா அக்கா? அப்படியே ரொம்ப பழசெல்லாம் மறந்துட்டாங்க போல. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி விடுவோமேன்னு தான் சொல்றேன். சிங்கப்பூர்ல போனப்பெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையாக்கா? அங்க அப்ப போனதுதான் இப்ப எஃபெக்ட் காட்டுது போலக்கா. கொஞ்சம் நீங்க அதை என்னன்னு பாருங்க சரியா? உம் உங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் தான். ஏன்னா நீங்க பெரிய இது மாதிரி பேசுறீங்களா, பெரிய மகாராணி ரேஞ்சுக்கு ஆகணும். அந்த ஆளு சொல்றாரு பாருங்க, நீ வந்து கிராமத்துல பிறக்க வேண்டிய பொண்ணே கிடையாது, நீ வந்து பிறந்ததுல தான் கிராமத்துல, ஆனா நீ இருக்க வேண்டிய இடமே இங்க பெரிய மகாராணியா இருக்கணும். அப்படியாக்கா? சரிக்கா, நீங்களே உங்க வாயால சொல்லியிருக்கீங்க நான் ரோட்ல படுத்து தூங்குனேன், ஆஹ் என்னது சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒவ்வொரு வீட்டுல வீட்டு வேலை செஞ்சு சாப்பிட்டேன் நீங்களே சொல்லியிருக்கீங்க. பழசெல்லாம் ரொம்ப மறக்காதீங்கக்கா. இதே டிக்டாக்ல இருக்கும்போது நீங்க எப்படி பேசுனீங்க, எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு அழுததெல்லாம் மறந்துட்டு போல. ஆஹ் அப்படியே இன்னைக்கு பணம் காசு வந்த உடனே அவ்வளோ பில்டப்பு, அவ்வளோ தற்பெருமை. இந்த தற்பெருமை உன்னை எங்க கொண்டு நிப்பாட்ட போகுதுன்னு பாரு சரியா? ரொம்ப ஆனா இவனே என்ன இந்த ஆளுலாம் என்னதான் மனுஷனே எனக்கு தெரியலையே. இப்படி நானும் பார்த்திருக்கேன். ஒரு சோத்துக்காக, அந்த மானங்கெட்ட சோத்துக்காகவும் ஒரு கேவலமான தேவைக்காகவும் இப்படி ஒரு சால்ரா போடுற நான் இவனை எங்கேயுமே பார்த்தது கிடையாது. உண்மையிலேயே இந்த ஆளு மனுஷன் தானா ஆம்பளை தானான்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா எவனுமே இந்த மாதிரி கேவலமான வேலையை நம்ம யார் இருக்கிறதே எந்த இது, நம்ம இருக்கிற இடம் என்ன இடம், நம்ம வாழ்ற வாழ்க்கை என்ன வாழ்க்கை, நம்மளுக்கு மீடியாக்குள்ள என்ன பேரு, இதெல்லாம் நினைச்சு யோசிச்சு பேசுறவன் எவனும் இந்த மாதிரி கேவலமா வந்து ஜால்ரா தட்ட மாட்டான் உட்காந்துட்டு. இவன் வந்து எல்லாத்தையும் உதிர்த்துட்டான். பணம் மட்டும்தான் குறிக்கோள், நம்ம என் எந்த எல்லைக்கு வேணா போலாங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். அது அதோட வெளிப்பாடு தான் இந்த ஆள் பேசுறதெல்லாம். அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல மான ரோசம் உள்ளவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க ஒரு ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டா கூட அது வந்து மனசை உறுத்தும், வலிக்கும். ஆனா இவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ வார்த்தையில கேக்குறாங்க, அவ்வளோ கேவலமா பேசுறாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு உரைக்கல, வலிக்கல, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு காசு பணம் தான் முக்கியம்னா எல்லாத்தையும் உதிர்த்துட்டாங்க, அவ்வளவுதான். இனி யா இனி என்ன பேசி எனக்கு என்ன ஆக போகுது? ஒரு இடத்துக்கு போனா கூட நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன மரியாதை கிடைக்கும், அந்த அந்த ஒரு இது கூட இல்லை இந்த ஆளுக்கெல்லாம். நம்ம வந்து குடும்பம் ஒதுக்கிருச்சு, சொந்த பந்தம் ஒதுக்கிருச்சு, நம்ம யாருக்காக வாழ்றோம்? ஒரு பெத்த பிள்ளை கூட இல்லைன்ட்டு வாழ்றோமே, அந்த ஒரு இதே இல்லை. ஒரு இவ என்ன வாழ்க்கை வாழ்றானே தெரியல, கேவலம். ஒரு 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 தேவைக்காக இவ்வளோ ஒரு கேவலமா நான் வந்து பார்த்ததே இல்லை. அப்புறம் வந்து பொண்டாட்டியை வேற சொல்றாரு, அந்த அம்மா வந்து இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததை வந்து போடுறாங்களாம். சரி, நீ அந்த இருபதாயிரம் ரூபாய் கூட உன்னால செய்ய முடியலன்னு தானே அடுத்தவங்கிட்ட கை வந்து ஏந்த விட்டுருக்கா. நீ நீ மனைவின்னு சொல்றல்ல, இப்ப மனைவி நீ வந்து எல்லாம் அவங்களும் இதே மாதிரி தான் இவளை மாதிரி தான் அவங்களும் சொல்லியிருந்தா அது யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனா நீ மனைவி மனைவின்னு தானே சொல்ற, வாய்க்கு வாய் ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்றல்ல. அப்ப நீ அந்த இருபதாயிரத்தை அடுத்தவங்க கிட்ட கையேந்த விட்டு அந்த இருபதாயிரத்துக்கு கூட நீ தகுதி இல்லைன்னு தானே நிரூபிச்சிருக்க. உம் அந்த இடத்துல நீ வந்து அவங்கள வந்து பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, நீ வந்து வெக்கப்படணும் அந்த இடத்துல. அந்த இருபதாயிரம் கூட நம்மளால பண்ண முடியாம தானே அடுத்தவன் பண்றான்ட்டு நீ வெக்கப்படணும். அந்த மாதிரி நீ வந்து நல்லவனா இருந்தா நீ அப்படிதான் யோசிச்சிருப்பா. அதுலயும் வேற அந்த காசு கொடுக்குறவங்க வந்து ஏசி வாங்கி கொடுக்க மாட்டாரா? எப்படி நீ வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஒருத்தன் செலவு பண்ணணும், உன் வந்து சொந்த பந்தத்துக்கு செய்முறை செய்யறதுக்கு ஒருத்தவங்க செலவு பண்ணணும். ஆனா நீ வந்து மீடியால உட்காந்துக்கிட்டு ஏசி வாங்குறதுக்கு ஒருத்தவங்க வாங்கி கொடுக்கணும். ஆனா நீ மீடியால உட்காந்துட்டு ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி என்ன உனக்கெல்லாம் அசிங்கங்கிறது கொஞ்சமாவது இருக்கா? இதுல வேற சொல்ற அந்த அவர் சொல்லிதான் இவங்க எதுவும் பண்ணலை, அவரு சொல்லிதான். எந்த புருஷனாவது சொல்லுவானா? எந்த புருஷனாவது பொண்டாட்டி இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? நல்ல புருஷன் அப்பனை அப்படின்னு சொல்லியிருந்தா நீ வந்து இப்ப மனைவின்னு சொல்றல, இல்ல நீ மனைவின்னு சொல்லுவியா? இந்த வாயால சொல்ல முடியுமா? ஆஹ் நீ வந்து என் என்ன வாழ்க்கை வாழ்றான்னு தெரியுதா? மூணுமே கேவலமான வாழ்க்கை தான் வாழ்றீங்க உட்காந்துட்டு. ஆஹ் இதுல வந்து இவங்களுக்கு எது செஞ்சாலும் அவங்க வந்து நான் ஒரு அம்மா அவங்கள சொல்றாங்க, ஒரு அம்மா வந்து இவங்களுக்காக எல்லாம் செய்யறாங்களாம், இந்த அம்மா வாயை திறந்து எதுவுமே கேட்க மாட்டாங்களாம், ஆனா வந்து எல்லாமே செய்யறாங்களாம், ஆஹ் அவங்களே சொன்னாங்களாம் லைவ்ல. அந் நானும் தான் பாக்குறேன் அவங்க லைவ்ல நிறைய பேர் எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஹெல்ப் பண்ணுங்க, இந்த அம்மா யாருக்கும் அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, அதெல்லாம் என்னால பண்ண முடியாது. அப்ப இவங்களுக்கு மட்டும் ஏன் நீங்க வந்து தேடி தேடி பண்றீங்கன்னா ஏதோ எனக்கு அதுதான் புரியவே இல்லை. ஏன் ஒரு புண்ணியத்துக்காக பண்றவங்க எவ்வளவு பேர் உங்களை எவ்வளவு கஷ்டப்படுறவங்க வந்து கேட்காங்க, அவங்களுக்கெல்லாம் பண்ண முடியல உங்களுக்கு.
பார்த்துக்கோங்க மக்களே நல்லா. இதுலயும் அவங்க லைவ்லாம் பார்த்தா அப்படி பேசுவாங்க. ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க பண்ண தப்புக்கு அப்படி பேசுவாங்க அப்பா. ஆனா என்னத்த சொல்றது, இப்படி ஆட்களுக்கு தான் தேடி தேடி போய் உதவி பண்றாங்க. ஏன்னா இவங்க இன்னும் நல்லா நீங்க வந்து தோழன் தோழியா நல்லா வாழுங்க, தோழன் தோழியா உங்க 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 உறவை வந்து நீங்க இன்னும் ப்ரமோட் பண்ணுங்க. அப்புறம் இந்த அம்மா சொல்றாங்க, நான் வந்து இந்த ஆளை வந்து நான் வந்து தோழனா வச்சிருக்கேன், அதனால எனக்கு பண்றான், நீ உன் தோழன் கிட்ட கேளு. அப்ப நீ என்ன சொல்ல வர? கள்ள கள்ள உறவுலதான் உனக்கு வந்து எல்லாம் பண்ணுவாங்க, பணம் இருக்குன்னு சொல்ல வரியா? இதுதான் புருஷன் எவனும் பண்ண மாட்டான், கள்ள உறவு தான் பண்ணுவான்னு சொல்ல வரியா? அப்ப நீ அதுக்காக தான் இந்த வாழ்க்கை வாழ்றியா? இந்த அம்மா அந்த ஆள் கூட சொத்துக்காக வரலையாமா, உம் இவங்க வந்து உண்மையா வந்தாங்களாம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வந்தாங்களாம். அப்படியா? நீ நீனே உன் வாயால சொல்லியிருக்க, வீடு இருக்குன்னு சொன்னதுனாலதான் நான் வந்தேன், எனக்கே தெரியாம நீ வீட்டை வித்துட்டா அப்படின்ட்டு. இப்ப கூட அந்த ஆள் வந்து சம்பாதிக்கிறதுனால நீ அமைதியா இருக்கா, இல்லைன்னா லைவுக்கு லைவ் அந்த ஆளை வச்சு நீ கிழிச்சிருப்பா. என்ன சொல்லியிருப்பா? வீடு இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாத்தி இதுன்னுட்டு வந்துட்டான் வீட்டை. இப்பவே நீ அந்த பேச்சு தான் பேசுற. நீ உனக்கு இவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்து இவ்வளவு நகை நாட்டு பண்ணி போட்டுமே நீ அந்த பேச்சு தான் பேசுறா. வீடு இருக்குன்னு சொல்லி தான் என்னை ஏமாத்தி கூட்டு வந்துட்டான் கூட்டு வந்துட்டான்னு சொல்லி நீ மட்டும் உனக்கு வந்து சம்பாதிச்சு நகை பணம் பண்ணி போடாட்டா நீ வந்து விட்டு வச்சிருப்பியா இந்நேரம்? அப்படியே நல்ல வகனங்க பேசுறா. நான் வந்து எதுக்குமே நான் இதுங்க மாட்டேன், நல்ல மனசுக்காண்டி தான் இவ்வளோ இவ்வளோ பேசுறியே. அவங்க வந்து அந்த அம்மா ஏதோ செய்யலைன்னு சொல்லி யாரையுமே சொல்ல மாட்டுறாங்க. இருபதாயிரம் ரூபாய் போட்டது மட்டும் இதுன்றாங்க. அவங்க கணவன் வந்து பண்றதை பண்ண மாட்டேங்காங்கன்னா சொல்ல மாட்டேங்காங்கன்னா, நீ கணவன் வந்து உன் கூட தான் கணவன் மாதிரி இருக்கான், அந்த அம்மா கூட தோழன் மாதிரி இல்ல இருக்கா. தோழன் கூட தோழன் பண்றதை எப்படி சொல்ல முடியும்? கணவன் பண்ணுனா சொல்லலாம், தோழன் தானே இவன், இந்த ஆளு தோழன் மாதிரி தானே போயிட்டு வரான், எப்படி சொல்ல முடியும்? நீ சொல்லலாம், ஏன்னா நீ உன் முழு நேரமும் உன் கூட தான் இருக்கா, நீ தான் உன் என் புருஷன் என் புருஷன் நீ தான் சொல்றா, நீ சொல்லுவா. உனக்கு வந்து உறுத்து உறுத்து உதிர்த்துட்டா நீ வந்து உனக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. நீ பப்ளிக்காவே சொல்ற, ஆமா நான் கள்ள உறவுல தான் இருக்கேன், நீ பப்ளிக்காவே சொல்ற, ஏன்னா உனக்கு அதுல ஒண்ணுமே இல்லை நீ சொல்ற. அதுலயும் நான் வந்து இப்ப வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசல, இந்த ஆள் சொல்றதுக்கு சொல்றேன். என் மனைவின்னு சொல்றான்ல, மனைவியை வந்து ஒரு கணவன் வந்து எப்படி பார்க்கணும்? அடுத்தவன் கையேந்தி விடுறான்னா அப்ப இவன் வந்து என்ன கணவன்னு சொ இது சொல்றேன். இவளுக்கு பேச என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் பேச வரேன். அது இந்த அம்மா வந்து சொல்லுது பாருங்க, கள்ள உறவுல தான் எல்லாம் பண்ணுவாங்களாம். இப்ப என் இந்த அம்மா க இந்த அம்மா கள்ள உறவு வச்சிருக்காங்களா, அதனால ஏசி வாங்கி மாட்டுறாராம், நகையா பூட்டுறாராம். அது மாதிரி அந்த அம்மா கள்ள உறவுல இருக்கிறவங்க வந்து எல்லாம் செய்யணுமா? அப்ப நீங்க வந்து இதை தான் வந்து மீடியால வந்து எல்லாரும் சொல்ல வரீங்களா? எல்லாத்துக்கும் கள்ள உறவுல இருந்தா எல்லாரும் பணம் சம்பாதிக்கலாம், நெல் கள்ள உறவுல தான் எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்ல வரியா? நீ வாழ்றது கேவலமான வாழ்க்கை, அதை நீ உள் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்க. நீ எந்த வாழ்க்கை வாழ்றியோ அதை உன் வீட்டுக்குள்ள வச்சுக்க. மீடியால வந்து எதுக்கு பேசுற நீ இதை வந்து? ஆஹ் அப்புறம் வந்து சாதனா நல்லா கேட்டுக்குங்க, இதுதான்.
எப்படி அந்த அம்மா வந்து எல்லாரும் பொறாமப்படுறாங்களாம். உன் மேல என்ன பொறாமப்படுறதுக்கு இருக்கு? காலில் விழுந்ததை விட கேவலம் எதுவுமே கிடையாது. ஆஹ் இந்த அம்மா போய் பிரச்சனை ஒண்ணும் இல்லாம முடிச்சுட்டு வந்துட்டாங்களாம். ஒண்ணும் இல்லாம முடிச்சதுதான் நல்லா தெரிஞ்சிச்சே. அதுதான் நான் அன்னைக்கே சொன்னேன், சாதனா அப்படி கால்ற காலில் விழுற மாதிரி இந்த வீடியோ எடுத்து நீங்க வந்து அதை போட்டு சொல்லுங்க சொன்னேன். நீங்க கேட்கல பாத்தீங்களா? இந்த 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 திமிரு வந்துருச்சா? இப்படிதான் வரும்னு தெரியும். ஏன்னா இது வந்து இது வந்து தற்பெருமை பேசி பேசியே அழிஞ்சது. தற்பெருமை பேசாம இதுக்கு இருக்க முடியாது. இப்ப கூட நான் வந்து பண்ணின தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டேன்னு அந்த வாய் வரமாட்டுக்கு சொல்றதுக்கு. இப்ப கூட நான் எங்க ஏறி போகணுமோ அப்ப வந்து இது வந்து அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணினேன்னு தான் சொல்ல வருது. இது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இதை தான் நான் அன்னைக்கு சொன்னேன். இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக இது என் காலில் கூட விழுன்னு நான் அன்னைக்கு சொன்னேன். ஆஹ் இப்போ அதுதான் இது பாத்தீங்களா? இப்ப கூட நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கிறேன், நான் யாருக்கும் கேடுன்னு நினைக்கிறேன், யாரு கஷ்டம் ஏண்டி அவங்க அவங்க குழந்தைய அவ்வளோ கஷ்டமா அவ்வளோ இதா பேசுனியே, அவங்க மனசு கஷ்டப்படாதா? அந்த குழந்தைங்க மனசு கஷ்டப்படாதா? அவங்க கெட்டுன புருஷன் மனசு கஷ்டப்படாதா? இவ்வளோ பாவத்தை பண்ணிட்டு நீ இப்படி உட்காந்துட்டு ஆஹ் பேசுது. நான் எங்க ஏறி போனோம் எங்க இறங்கி போனோம், நீ ரொம்ப இறங்குனது தான் தெரியுமே, காலில் வரைக்கும் விழுந்துட்டு தானே வந்திருக்க, அப்புறம் என்ன தற்பெருமை பேசிட்டு இருக்க உட்காந்து? ஆஹ் இவங்க வந்து இறங்கி போனதுனாலதான் இப்ப ஜெயிலுக்குள்ள போகாம வந்து இருக்காங்களாம். ஆஹ் பாத்துக்கோங்க. இது இன்னும் கூட நம்ம பேசுனது தப்புன்னு இது சொல்ல வரல, நான் பேசுன தப்ப உணர்ந்து நான் காலில் விழுந்தேன்னு சொல்ல வரல. இன்னும் கூட நான் வந்து என் சாமர்த்தியத்தினால ஜெயில போகாம தப்பிச்சேன்னு தான் சொல்ல வருது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் இதனோட உண்மையான கேரக்டர். அந்தந்த நேரத்துக்கு எப்படி பச்சோந்தியா மாறுமோ அந்த அளவுக்கு மாறும். இது ஆரம்பத்துல இருந்தே நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம் இது எப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சது அந்த சாதனாவுக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு தெரியல. இப்ப பாத்தீங்களா இதோட குணத்தை காட்டுதா? இதுதான். அப்புறம் வந்து பணம் வாங்கினவங்களாம் இவங்க வந்து ஒருத்தட்டையும் வாங்கி சாப்பிடலையா? அப்படியாம்மா நீ ஒருத்தட்டையும் வாங்கி சாப்பிடலையா? நீ வந்து ஆரம்பத்துல இருந்து எவ்வளவு பேரை நீ வந்து பணம் கொடுக்குற வரைக்கும் அவங்கள எப்படிலாம் இதும்பா. இப்ப கூட நான் வந்து எனக்கு தேவைன்னா நான் அவட்ட கேட்பே தருவா, இவட்ட கேட்பேன். இப்பெல்லாம் அவங்களாம் எங்க போனாங்க என்ன ஆனாங்க எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு அம்மா பண்றாங்கன்னா அந்த அம்மா பேர் மட்டும் தான் வருது பாத்தீங்களா? அவ்வளவுதான். பண்ற வரைக்கும் தான் இவ வந்து அப்படியே கால கால பிடிப்பா, அப்படியே ஐஸ் வச்சு பேசுவா. அவங்க நான் கேட்டா என்ன வேணா பண்ணுவாங்க, நான் பெண்ணா என்ன வேணா பண்ணுவாங்க. இதே வாய் பேசின ஆரம்பத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு இவங்களோட இது எப்படின்னா ஒருத்தவங்க பண்ற வரைக்கும் அவங்கள உறிஞ்சி எடுத்துருவாங்க. ஆஹ் அதுக்கு போடு இதுக்கு போடு என்கிட்ட இல்லை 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 இல்லைன்னு சொல்லி அப்படியே அவங்கள உறிஞ்சி சக்கையா தள்ளிட்டு அவங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னொன்னே அடுத்த ஆள் பிடிப்பாங்க. அடுத்த ஆள் வருதா, அடுத்த ஆள் அந்த ஒரு நாள் இவங்க வந்து என்கிட்ட இல்லை பண்ண முடியலன்னா அவங்கள அதோட விட்டுருவாங்க, பிளாக் பண்ணிடுறது. இதே இது நாங்க எத்தனை பேரை பார்த்துருக்கோம். நீங்க நீங்க பண்ணுனதெல்லாம் அப்படியே ஒண்ணு ஒரு நல்லவ மாதிரியே அப்படி பேசி நடிக்காத. உன்னை பத்தி ஆரம்பத்துல இருந்தே எங்களுக்கு தெரியும் சரியா? அந்த மாதிரி பேசுது.
ஆனா உன் அளவுக்குலாம் நடிக்க முடியாதுடி, நல்லா நடிக்கிற. இவங்களுக்கு இப்ப இருந்து நல்ல பேர் வந்துருச்சா? என்ன நல்ல பேர் வந்துச்சு? என்ன நல்ல பேர் வந்துச்சு? இன்னும் நீ அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து தான் வாழ்றாங்கிற பேர் தான் உனக்கு இருக்கு. என்னைக்குமே அது நல்ல பேர் ஆகாது. ஏன்னா நீ மீடியால உட்காந்து பண்ற வேலையும் நீ பாக்குற இதுவும் என்னைக்குமே உனக்கு நல்ல பேர் வராது, சரியா? நீ வந்து பகல் கனவு காணாத. நீ வந்து இன்னொன்னு வந்து முருகரை நம்பி போனா முருகர் வந்து நல்லா பண்ணுவார். ஆமா, முருகர் இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? அஹ் கடவுள் வந்து ஆடுற வரைக்கும் ஆட விட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கிற நேரம் அடிப்பாருன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் உன் வாழ்க்கையில இப்ப நடந்துட்டு இருக்கு. உன்னை ஆட விட்டு பார்த்துட்டு இருக்காரு. உம் இன்னும் உனக்கு தர்ற நேரம் கண்டிப்பா தருவாரு, சரியா? அதுக்காண்டி நீ ரொம்ப வந்து கூவாத. உன் நீ உன்னை பத்தி யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு நீ பேசாத, சரியா? எல்லாம் தெரியும். நன்றி.